வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். தலைவலய போகமும் சலனமிகு மோகமும் தவறுதரு காமமும் கனல்போலும் தணிவரிய கோபமும் துணிவரிய லோபமும் சமயவெகு ரூபமும் பிறிதேதும் அலமலம நாயெழுந் தவர்களநு பூதிகொண் டறியுமொரு காரணந் தனைநாடா ததிமத புராணமும் சுருதிகளு மாகிநின்று அபரிமித மாய்விளம் புவதோதான் விளம்புவதோதான் கலகஇரு பாணமும் திலகவொரு சாபமும் களபமொழி யாதகொங் கையுமாகிக் கவருமவ தாரமும் கொடியபரி தாபமும் கருதியிது வேளையென்று கிராத குலதிலக மானுடன் கலவிபுரி வாய்பெருங் குலிசகர வாசவன் திருநாடு குடிபுகநி சாசரன் பொடிபட மகீதரன் குலையநெடு வேல்விடும் பெருமாளே. நெடுவேல்விடும் பெருமாளே. பெருமாளே.